கொங்கு மண்டலத்துடைய ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம் Namakkal. தமிழக அமைச்சரவையிலே ஒரு ஆதரவற்ற அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எம்பி வர வரைக்கும் அமைச்சர் காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய சூழல் தான் இப்போ அங்கே களத்தில் இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் வயசு அதிகமாகிடுச்சு, முதுமையில் இருக்காங்க. இருந்தாலும் கடந்த முறையாக அவங்க வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ஓட்டுக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஆயிரம் ஓட்டு என்னென்னா அமமுகவில் தனபாலோ இல்லாட்டி அவருடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு அதிமுக அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரண்ட் ரேஸில் தான் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். மாவட்ட செயலாளருக்கும் சிட்டிங் எம்எல்ஏக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறிய மனக்கசப்புனால தமிழக வெற்றி கழகத்தில் சே மாவட்ட செயலாளராக அப்பாயின்ட் பண்ணப்பட்ட செந்தில்நாதனும் அந்த தொகுதிக்குள்ளே ரொம்பவே திமுக வேட்பாளர் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார் இல்லையா? அந்த பத்தாயிரம் வாக்குகளை இவர் தான். இன்னும் சொல்லப்போனால் கேஆர்என் ராஜேஷ்குமார் மாவட்ட செயலாளர், அவர் நம்ம வந்துட்டு மாநில அரசுக்குள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கார். தன்னுடைய கட்சிக்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. திமுகன்றதை எல்லா இடத்துலையும் மழுங்கடிச்சிடுறாரு. அதிமுகவில் பெரிய அளவுக்கு சவுண்டான ஆட்கள் இல்லைன்றதுனால முன்னாள் அமைச்சர் அதிமுக தங்கமணி அவருடைய கோட்டை, அவர் தான் அந்த இடத்துல மீண்டும் நிற்பார், அவர் தான் அங்கே வெற்றி பெறுவார். T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்துடைய தேர்தல் கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது கொங்கு மண்டலத்துடைய ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம் Namakkal. நாமக்கல்ல மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ராசிபுரம் தனி தொகுதி பட்டியலினத்தவருக்கு, சேந்தமங்கலம் எஸ்டி அதாவது மலைவாழ் பழங்குடியினருக்கான தொகுதி இருக்குது. அதுக்கப்புறம் Namakkal, திருச்செங்கோடு, பரமத்திவேலூர், குமாரபாளையம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அங்கே இருக்குது. இல்லை திமுகவில் இரண்டு மாவட்ட செயலர்கள் இருக்காங்க. Namakkal கிழக்கில் மாநிலங்களவை எம்பியான கேஆர்என் ராஜேஷ்குமார் இருக்கார். மேற்கில் வந்துட்டு கே எஸ் மூர்த்தி இருக்கார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன் மேன் ஆர்மி தங்கமணி. நாமக்கல்ன்றது அடிப்படையில் நாமகிரின்ட்டு பழைய காலத்தில் அழைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு நாமக்கல்லாக மாறிச்சு. தமிழ்நாட்டிலேயே அதிகமாக அந்த லாரிக்கு பாடி கட்டக்கூடிய தொழில்கள் நடக்கக்கூடிய ஒரு தொழில் மாவட்டம். வேளாண்மையும் கணிசமாக இருக்குது. இந்த இடத்துல இப்போ தொகுதி வாரியாக என்னென்ன நிலவரம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முதல்ல ராசிபுரம் தனித்தொகுதி. இப்போ அதில் திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அமைச்சர் மதிவேந்தன், வனத்துறை அமைச்சராக இருந்தார், ஆதிதிராவிட நலத்துறையாக இருக்கார், இப்போ அவர் தான் இருக்கார். ஆனாலும் தமிழக அமைச்சரவையிலேயே ஒரு ஆதரவற்ற அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி தான் தொகுதிக்குள்ளே அவருடைய நிலைமை இருக்குது. ஏன்னா அந்த மாவட்ட செயலாளர் இருக்கிற கேஆர்என் ராஜேஷ்குமார் எம்பி அவர் தான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கார். ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுங்களேன், அது கட்சி நிகழ்ச்சியோ இல்லாட்டி அரசு நிகழ்ச்சியோ, அந்த இடத்துல எம்பி வர வரைக்கும் அமைச்சர் காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய சூழல் தான் இப்போ அங்கே களத்தில் இருக்குது. ஒருவேளை இந்த அமைச்சர் இந்த எம்பி வரலன்னா மாதேஸ்வரன் அவர் வரணும், அது வரைக்கும் இவர் காத்துக்கிட்டு இருக்கணும். இதுதான் மதிவேந்தனுடைய நிலைமை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வந்துட்டு வெற்றி பெற்றார். அதாவது ஆயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார். அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அமைச்சர் என்பதை தாண்டி எம்எல்ஏ என்பதை தாண்டி அங்கே மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமாருக்கு தான் பெருமளவு ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையும் திமுகவில் மதிவேந்தன் சீட்டு கேட்குறாரு. ராஜேஷ்குமார் என்ன சொல்கிறாரோ அதுதான் அங்கே நடக்கும். கடந்த தேர்தலில் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் சரோஜா வி சரோஜா வந்து நின்று தோல்வி அடைஞ்சாங்க. இந்த முறையும் அவங்க சீட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வயசு அதிகமாகிடுச்சு, முதுமையில் இருக்காங்க. இருந்தாலும் கட்சிக்குள்ளே பல்வேறு நிகழ்ச்சிகளை கடந்த சில ஆண்டுகளாக அவங்க தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சீட்டும் கேட்குறாங்க. கடந்த முறையாக அவங்க வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ஓட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆயிரம் ஓட்டு என்னென்னா அமமுகவில் ஒரு வேட்பாளர் நின்னார், அன்பழகன் நினைக்கிறேன். அவர் அதே ஆயிரம் ஓட்டுகள் தான் வாங்கியிருந்தார். ஒருவேளை அமமுகவில் நிற்காமல் இருந்தால் அந்த ஆயிரம் ஓட்டுகள் அதிமுக பக்கம் நகர்ந்திருந்தால் சரோஜாவே வெற்றி பெற்றிருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கல யதா யதார்த்தம். இந்த முறையும் சரோஜா சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்களுக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு அதிமுக மேலிடம் நினச்சா சபாநாயகர் தனபால் இருந்தார் இல்லைங்களா, தனபாலோ இல்லாட்டி அவருடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலுமே அதிமுக அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ரேஸில் தான் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல பாதாள சாக்கடை பணிகள் வந்துட்டு நடந்துட்டு இருந்தது, அந்த சிக்கல் ஒரு பக்கம் இருக்குது. அதே போல் அங்கே குடிநீர் பிரச்சனை, இப்போ எடப்பாடி கூட்டு குடிநீர் திட்டம் எட்நூற்றம்பது கோடியில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. வாரத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தண்ணி வர மாதிரி இருக்குது. அது இன்னும் அதிகப்படுத்தணுன்ற ஒரு கோரிக்கைகள்லாம் இருக்குது. அங்கே சாலைகள் அமைக்கும் பணியும் சிக்கலில் தான் இருக்குது. இதெல்லாம் அந்த தொகுதிக்குள்ளே ஒரு முக்கியமான பிரச்சனையாக ஒரு பேசுபொருளாக வாக்குகளை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஒருவேளை திமுகவில் கூட்டணியை கொடுக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை எழுந்தால், ஏன்னா அங்கே மாவட்ட செயலாளருக்கும் சிட்டிங் எம்எல்ஏக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறிய மனக்கசப்புனால எதுக்கு வெற்றி வாய்ப்பை நம்ம இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி அதை கூட்டணிக்கு கொடுக்க வாய்ப்பு இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அங்கே முயற்சிக்கிறாங்க. அங்கே அங்கே ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மேற்கில். ஒருத்தர் மும்பை அர்ஜுனன், இன்னொருத்தர் வந்து நீலவானத்து நிலவன். இதில் மும்பை அர்ஜுனனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை திமுக கூட்டணியில் அந்த தொகுதி விடுதலை சிறுத்தை விசிகாக்கு ஒதுக்கப்பட்டால் அங்கே மும்பை அர்ஜுனன் வரக்கூடும். ஆனால் பெரும்பாலும் திமுக தான் நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்தில் சே மாவட்ட செயலாளராக அப்பாயின்ட் பண்ணப்பட்ட செந்தில்நாதனும் அந்த தொகுதிக்குள்ளே ரொம்பவே ஆக்டிவாக செயல்பட்டு இருக்காரு. அதையும் நம்ம மறுக்க முடியாது. அடுத்தபடியாக சேந்தமங்கலம் மலைவாழ் பழங்குடியினருக்கான தொகுதியாக அது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த முறை அந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் பொன்னுசாமி என்பவர் நின்று வெற்றி பெற்றார். அவர் கொல்லிமலையில் நிறைய பழக்கடைகள் வச்சிருக்காரு. குறிப்பாக அன்னாசி பழக்கத்தில் பெரிய அளவுக்கு ஒரு வியாபாரி. அவர் மலையிலேருந்து கீழே இறங்கிறது அவர் கஷ்டம். ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இந்த முறையும் பொன்னுசாமி தான் சீட்டு கேட்பார் திமுகவில், அதில் மாற்று கருத்து இல்லை.
அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சந்திரன்றவர் அப்படின்றவர் போட்டி போட்டு ஒரு பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோக்குறார். ஏன் அப்படின்னா அதிமுகவில் சீட்டு கேட்டது சந்திரசேகரன்ட்டு ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அவர் அங்கே இருந்தார். ஆனால் அவருக்கு அங்கே சீட்டு தரல. அவர் அங்கே சுயேட்சையாக நிற்கிறார். அந்த தேர்தலில் சுயேட்சை நின்று பத்தாயிரம் வாக்குகள் வாங்குறார். எந்த பத்தாயிரம்? அதாவது திமுக வேட்பாளர் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார் இல்லையா, அந்த பத்தாயிரம் வாக்குகளை இவர் தான், இன்னும் சொல்லப்போனால் பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு அந்த வாக்குகளை வாங்குறாரு. ஒருவேளை சந்திரசேகரன் அந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருந்தா, அந்த ஓட் ஓட்டுகளை பிரிக்காமல் இருந்திருந்தால் அங்கேயும் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த முறை அவர் அதிமுகலேருந்து ஓபிஎஸ் பக்கம் போயிட்டு திருப்பியும் எடப்பாடி பக்கமாக வந்து நிற்கிறாரு. இந்த முறை ஒரு சீட்டு கேட்குறாரு. நல்லா பண செல்வாக்கு மிக்கவர், கட்சிக்குள்ளே நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது, பணபலமும் இருக்குது. அவருக்கு தான் இந்த முறை சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது சந்திரசேகரன். சந்திரன் இந்த பக்கம் அமமுக போயிட்டு திருப்பி இந்த பக்கம் அதிமுக வந்தவர். இருந்தாலும் இந்த முறை ஒரு சீட்டு கேட்க வாய்ப்பு இல்லை. சந்திரசேகர் நின்னார்னா வெற்றி வாய்ப்பு அதிமுகவில் பிரகாசமாக இருக்குது. அடுத்தபடியாக மாவட்டத்தின் பெயர் தாங்கிய ஒரு சட்டமன்ற தொகுதி Namakkal. Namakkal இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ராமலிங்கம், கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். அவரும் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் மதிவேந்தன் போல் இவரும் ஒரு மனம் விரும்பிய ஒரு எம்எல்ஏவாக தான் இருக்கார். ஏன்னா இந்த இடத்துலையும் மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமாருடைய ஆதிக்கம் தான் இருக்குது. ஒரு சிறிய மனக்கசப்புகள்லாம் இருக்குது. தனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, எங்கே போனாலுமே நாம் வந்துட்டு இரண்டாம் பட்சமாக நடத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்கு முறையில் பொதுவெளியிலே அவர் பேசக்கூடிய இடத்துல ராமலிங்கம் தள்ளப்பட்டிருக்காரு. இது அந்த இடத்துல ஒரு சின்ன பின்னடைவு. அதுக்காக அவர் சீட்டுலாம் கேட்காம இருக்க போகிறதில்ல. இந்த முறையும் அவர் Namakkal தொகுதியில் சீட்டு கேட்குறார். இதில் இன்னொரு காய் நகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய கேஆர்என் ராஜேஷ்குமார் மாவட்ட செயலாளர், அவர் நம்ம வந்துட்டு மாநில அரசுக்குள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கார். அதனால் ஒருவேளை அவர் Namakkal தொகுதியில் அவரும் நிற்கக்கூடும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. அப்படின்னா அவர் எம்பி பதவியை ராஜினாமா பண்ணணும். அந்த இதுக்கு திமுக மேலிடம் எந்த அளவுக்கு ஒத்துக்குன்னு தெரியல. ஆனால் அவர் மாநில அரசுக்குள்ளே திரும்புறதுக்கு ராஜேஷ்குமார் ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு தான் வர்றாரு, குறிப்பாக நாமக்கல்ல. அந்த தொகுதியில் அதிமுகவில் கேபிபி பாஸ்கர் அவர் தான் வந்து கடந்த முறை தேர்தல் இன்னும் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவருக்கு அந் பொதுவாகவே Namakkal மாவட்டத்தில் அதிமுக பொறுத்த வரைக்கும் தங்கமணி யார் கேட்கட்டுறாரோ முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவங்க தான் அந்த இடத்துல கேண்டிடேட்டாக இருக்க முடியும். இவர் கேபி பாஸ்கர் எடப்பாடிகிட்ட நேரடியாக நெருக்கமாகறதுக்கு முயற்சிக்கிறார். இருந்தாலும் அந்த இடத்துல தங்கமணி சொல்கிறது தான் ஃபைனலான ஒரு வேர்டாக இருக்கும். அதனால் கேபிபி பாஸ்கர் மீண்டும் முயற்சிக்கிறார் என்றதில் மாற்றுக்கிறதுல. அதே போல் மாநில வர்த்தகரணி இணைச் செயலாளர் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி மோகன் அவரும் ரொம்ப தீவிரமாக கை நிறுத்திட்டு இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீதேவி மோகனுக்கு பெருமளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அங்கே அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது. அடுத்தபடியாக பரமத்தி வேலூர். பரமத்தி வேலூரில் கவுண்டர்கள் பெரும்பான்மை தான். இருந்தாலும் அதுக்குள்ளே உட்பிரிவு பார்த்திங்கன்னா அந்த வேட்டு கவுண்டர், நாட்டு கவுண்டர், வேளாள கவுண்டர் இந்த மாதிரியான பல உட்பிரிவுகள்லாம் இருக்குது. முழுக்க முழுக்க அந்த சமுதாயத்தில் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அங்கே சிட்டிங் எம்எல்ஏ சேகர் இருக்கார்.
ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அந்த இடத்துல தங்கமணிக்கு ஆதரவாளர் தான் அவர். மீண்டும் சேகரே அந்த இடத்துல நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுகவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளரான கே எஸ் மூர்த்தி அவர் அந்த இடத்துல சீட்டு கேட்ட ஒரு முயற்சி செய்வார். நடுவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக அவர் நீக்கிட்டு மதுரா செந்தில போட்டாங்க. மதுரா செந்தில் அதுக்கு மேலே ஒரு முறைகேடு பிரச்சனை மாற்றதுனால திருப்பி கே எஸ் மூர்த்திகிட்டே வந்திருக்கு. அதனால் இந்த இடத்துல மூர்த்திக்கு கொஞ்சம் கட்சிக்குள்ள செல்வாக்கு ஏற்பட்டிருக்கின்றது உண்மை. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சங்ககிரியோட வாக்குகள்லாம் ரொம்ப குரூஷியலான விஷயங்கள். அந்த சங்ககிரியில் யார் வாக்கு வாங்குறாங்களோ அவங்க தான் வந்துட்டு பரமத்தி வேலூரில் வெற்றி பெற்ற ஒரு வெற்றியை நிர்ணயம் செய்ய முடியும். அந்த வகையில் சேகர் அதிமுகவில் ஒன் ஸ்டெப் முன்னாடி தான் இருக்கார். அடுத்தபடியாக திருச்செங்கோடு. திருச்செங்கோடில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இடம்பெற்றிருக்கிற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியுடைய ஈஸ்வரப்பா. ஈஸ்வரப்பன் நல்ல பேர் தான் இருக்கார், பல்வேறு இணக்கமாக தான் பண்ணுறாரு. என்ன ஒரு திமுகவினருடைய மன வருத்தம்னா, நடப்பது திமுக ஆட்சி, அவர் தொகுதிக்குள்ளே கொண்டு வர விஷயங்கள் எல்லாமே திட்டங்களோ இல்லாட்டி செலவு பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. திமுகன்றதை எல்லா இடத்துலையும் மழுங்கடிச்சிடுறாரு. அதனால் நம்ம எதுக்கு நம்ம கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர் எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற குரல் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர்கிட்ட அதிகமாக வருது. அதனால் இந்த முறை ஈஸ்வரப்பன் திருப்பி சீட்டு கேட்குறாரு. ஆனால் அவருக்கு மீண்டும் அந்த இடத்துல சீட்டு கொடுக்கலாமா இல்லாட்டி திருப்பூர் பக்கம் அவரை வந்து கொண்டு போய் சேர்த்துடலாமா அப்படின்ற ஒரு யோசனையிலும் இருக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல மீண்டும் சீட்டு கேட்கலாம். ஒருவேளை திமுகலே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா இந்த இடத்துக்கும் மாவட்ட செயலாளரான கே எஸ் மூர்த்தி கொஞ்சம் முட்டி மோதுறாரு. அதே போல் ஏற்கனவே முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்துட்டு நீக்கப்பட்ட அந்த மதுரா செந்தில் இருக்காங்களே, அவங்களும் கொஞ்சம் வாய்ப்பு. ஏன்னா அவங்க ரொம்ப செல்வாக்கு பணப்பலம் அதிகமாக இருக்குது, செலவு செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் அவங்களும் அந்த இடத்துல சீட்டு கேட்குறாங்க. திருச்செங்கோடு நகரமன்ற தலைவராக இருக்கக்கூடிய நளினி சுரேஷ் பாபு இந்த டீமும் அந்த இடத்துல சீட்டு கேட்டு சத்தம் இல்லாமல் முயற்சிக்கிறாங்க. ஒருவேளை திமுக கூட்டணிக்குள்ளே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொடுக்கப்பட்டால் ஈஸ்வரப்பன் தான் வேட் வேட்பாளர். இல்லை திமுகவே நிற்கிறதா அங்கே ஒரு மூன்று பேர் களத்தில் இருக்கிறாங்க. மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை வெற்றி வாய்ப்பு இழந்த பொன் சரஸ்வதி, அவங்க கணவர் மேலே ஒரு நிலப்பிரச்சனைகள் ஒரு சின்ன அதிருப்தி ஏற்பட்டது, சிக்கலானாங்க, போலீஸ் வரைக்கும் கூட அந்த விஷயங்கள் போச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல அதிமுகவில் பெரிய அளவுக்கு சவுண்டான ஆட்கள் இல்லைன்றதுனால பொன் சரஸ்வதியை மீண்டும் அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மாவட்ட அம்மா பேரவை சேர்ந்த இஆர் சந்திரசேகரன் அவரும் சீட்டு கேட்குறாரு அதிமுகவில். அதே போல் மாவட்ட வழக்கறிஞர் அணியை சேர்ந்த சுரேஷ்குமார் அவரும் சீட்டு கேட்குறாரு. கூட்டணி கட்சியான தேமுதிகவும் ஒருவேளை இந்த தொகுதியை கேட்கக்கூடும். விஜய் சரவணன் ஒருத்தர் ரொம்ப நாளுமா தேமுதிகவில் இருக்கார். ஆனால் அவருக்கு வந்து கிராமப்புறங்களில் செல்வாக்கு இருக்க தவிர நகர்ப்புறங்களில் இல்லை. அதனால் இந்த இடத்துல அதிமுகவில் தான் ஒரு மூன்று பேர் முட்டி மோதுறாங்க. அதில் ஏரியான அதில் யாராச்சும் ஒருத்தருக்கு சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக குமாரபாளையம். குமாரபாளையத்தை பற்றி முன்னாள் அமைச்சர் அதிமுக தங்கமணி அவருடைய கோட்டை, அவர் தான் அந்த இடத்துல மீண்டும் நிற்பார், அவர் தான் அங்கே வெற்றி பெறுவார். திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வெங்கடாச்சலன்றவர் நின்னார். ஆனால் பெரிய அளவுக்கு இப்போ ஃபீல்டில் இல்லை.
அதுக்கு ப- அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவில் மாநில விவசாய அணியை சேர்ந்த வெப்படை செல்வராஜ் வந்துட்டு சீட்டு கேட்க பெருமளவுக்கு முயற்சி செய்கிறாரு. அதே போன்று குமாரபாளையம் நகரமன்ற தலைவராக இருக்கக்கூடிய விஜயகண்ணன் அவரும் முயற்சி செய்கிறார். ஆனால் விஜயகண்ணன் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். அஹ் குமாரபாளையம் பெரும்பாலும் அஹ், கவுண்டர் இனத்தை சேர்ந்த மக்கள் தான் வசிக்கிறாங்க. இவர் வந்துட்டு கே என் நேரு மூலிமா உதயநிதி மூலிமா சீட்டு கேட்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வெற்றி வாய்ப்புகள் அடிப்படையில் பார்த்தா இவருக்கு சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கம்மி தான். அதுக்கு வெப்படை செல்வராஜே கவுண்டர் இனத்தை சேர்ந்ததுனால அவருக்கு அவருக்கே சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம TN Talks சேனலில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.